புது முயற்சிகள், டிஃப்ரெண்டா யோசிக்கிறது, யாருமே செய்ய முடியாததை தான் செய்யறது, இந்த மாதிரி ஆளுங்க தான் நம்ம சபாஷ் இந்தியா நிகழ்ச்சிக்கு வந்துட்டு இருக்காங்க. மணி யார் வேணான்னு கோக்கலாம், அதை டிஃப்ரெண்டா யோசிச்சதுனால தான் ஏற்கனவே ஒருத்தர் நம்ம சபாஷ் இந்தியா நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போற சாதனையாளரும் அப்படிப்பட்டவர் தான். இவர் ஒரு ஆர்டிஸ்ட். ராபின் பேர் என்ன பண்ண போறாருன்னா, நீங்க ஏதாவது கிறுக்கலாம், இல்ல உங்க போன் நம்பர் எழுதலாம், இல்ல உங்க பேரை எழுதலாம், அதை ஒரு அழகான டிராயிங்கா அவர் மாத்திருவார். இப்ப சபாஷ் இந்தியா அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம், இதை எப்படி அவர் ஒரு அழகான டிராயிங்கா மாத்த போறாரு பார்க்கலாமா? வாவ், சபாஷ் இந்தியா அப்படின்ற பேரை எவ்வளவு அழகான ஒரு டிராயிங்கா அவர் மாத்திட்டாரு. ஆனா இது மட்டும் இல்லைங்க, அவரோட திறமைக்கு சவால் விடுற மாதிரி இன்னும் நிறைய கிறுக்கி வச்சிருக்கோம். இதை எப்படி அவர் அழகான டிராயிங்கா மாத்துறாருன்னு பார்க்கலாம்.
Okay.
எக்ஸ்ட்ராடினரிங்க, உண்மையாவே ரொம்ப அழகான டிராயிங்ஸ் எல்லாம் வரைஞ்சு காமிச்சிட்டாரு. அடுத்தது அவர் ஒண்ணு பண்ண போறாரு. என்னன்னா 3 பெயிண்டிங்ஸ் ஒரே நேரத்துல பண்ண போறாரு. அவர் 2 கையாலையும் ஒரு காலாலையும். நம்ப முடியல, பாருங்க.
வாவ், என்னதான் கிறுக்குனாலும் அதை ஃபியூ செகண்ட்ஸ்லயே ஒரு அழகான ஆர்ட்டா மாத்தி காமிச்சிடுறாரு. உண்மையாவே அதுக்கு ஒரு தனி திறமை வேணுங்க. நான் எப்பவுமே நம்ம நிகழ்ச்சியில சொல்வேன், இதை முயற்சி பண்ணாதீங்கன்னு. ஆனா இப்ப சொல்றேன், நீங்களும் இதை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நீங்களும் சாதனையாளராகலாம். சபாஷ் ராபின்.
Shabaash Shabaash India, Shabaash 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 India.